ஹாய் மக்களே, வணக்கம். இப்போ வந்து கிளைமேட் சரியில்லை. கண்டிப்பாக எல்லாருக்கும் வந்து கண்டிப்பாக ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்காங்கன்னா அதில் ரெண்டு பேருக்கு வந்து கோல்டு இருக்கும். அந்த சளிக்கு ஒரு அருமையான ஒரு சிம்பிளான ஒரு மிளகு பால் செய்து காட்ட போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ரொம்ப சிம்பிள், ஆனால் இது ரொம்ப பவர்ஃபுல் மருந்து. ரொம்ப நல்லா குடிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். நான் வந்து ஒரு ரெண்டு பேருக்கு நான் செய்கிற அளவு நான் வச்சுருக்கேன். இது வந்து பசும்பாலுங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பசும்பாலில் போடுறது தான் நல்லது. அப்போ தான் நமக்கு பவராக இருக்கும். அது ஒரு டம்ளர் பால் எடுத்துருக்கேன் நான். ஒரு டீஸ்பூன் மிளகு. இது வந்து மஞ்சத்தூள் வந்து வீட்டில் வந்து ரவளி மஞ்சள் வந்து மிஷினில் அரைச்சி நான் தூள் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். நாட்டு பனங்கள் கண்டு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த மிளகை வந்து நீங்கள் கல் இருந்தாலும் தூள் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி மிக்சியில் தான் போடுறேன். முடிஞ்ச அளவுக்கு கல்லில் பண்ணால் நல்லது. கல்லில் தட்டினீங்கன்னா ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, நல்லா தூள் பண்ணியாச்சு. இது இருக்கட்டும். ஒரு கிண்ணத்தில் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி வச்சுப்போம். இந்த மிளகையும் மஞ்சளையும் இதில் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு கேஸ் ஆன் பண்ணிடலாம். இது வந்து தீயை வந்து ரொம்ப கம்மியாக வச்சுட்டு மைல்டான முறையில் வந்து கொதிக்க விடுங்க. தண்ணியை வந்து சுண்ட விட்றாதீங்க, நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் ஹீட் ஆனவுடனே ஃபுல்லாக தீயை ஃப்ளேமை கம்மி பண்ணிவிடுங்க. அப்படியே நல்லா கொதித்து அந்த மஞ்சளில் இருக்கிற பவரும் அந்த மிளகுல இருக்கிற பவரும் எல்லாமே தண்ணியில் இறங்கிடும். நான் கொதித்த உடனே காட்டுறேன். லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது வந்து பனங்கற்கண்டை எடுத்து இதில் போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இந்த வெல்லம் கரையிற அளவுக்கு குறைஞ்சா போதும். தீயை ஃபுல்லாக கம்மி பண்ணியே வச்சுருங்க. இப்போ இந்த பால் வந்து பச்சை பால் தாங்க இது. இது இன்னும் காய்க்கலை, அப்படியே மாட்டு பால் இப்போ தான் வாங்கியிருக்கு. அதை அப்படியே ஊற்றுறேன், பசும்பால். இப்போ இதோடு சேர்த்து அப்படியே கொதிக்கட்டும். கொஞ்சம் தீயை பண்ணிக்கோங்க. இது வந்து தொண்டை கமறல், வறட்டு இருமல், கோல்டு, சளி வந்து ரொம்ப கட்டியாக இருக்கும், வெளியே வராது. நம்மளுக்கு இருமுனா கூட வெளியே வராது, நார் மாதிரி இழுக்கிற மாதிரி இருக்கும். அது இந்த மாதிரி வந்து மிளகு தூள் இப்போ மஞ்சள் ரவளி மஞ்சள் போட்டு நீங்கள் அரைச்சி வீட்டில் அரைச்ச முடிஞ்ச அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து வீட்டில் அரைச்சி பயன்படுத்துங்க. கடையில் வாங்காதீங்க, அதில் வந்து சாயம் கலப்பாங்க. கொதி வந்துருச்சு. நான் தீயை ஃபுல்லாக குறைச்சிட்டேன். லைட்டாக கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கிட்டோம். நான் ஏன் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றினேன்னா அந்த மிளகு மஞ்சளோட பவர் வெளியே இருக்கணும். பாலில் கொதிக்கிறத விட கொஞ்சம் தண்ணியில் நல்லா கொதித்த பிறகு நம்ம பாலை ஊற்றினோம்னா பாலுக்கு பாலம் காஞ்சிரும். நம்ம அந்த பவர்ஃபுல்லாக இருக்கணும்னு இது குடிக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
இந்த மாதிரி குடிக்கும்போது ஓவர் காரமாகவும் இருக்காது. பச்சையாக போட்டு நம்ம அப்படியே ஆற்றி குடிக்கிறத விட இந்த மாதிரி குடித்தோம்னா நம்மளுக்கு ரொம்ப காரமாக இருக்காது. ஆனால் வந்து தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்கும். அதிகமாக இரும்பல் இரும்புறவங்களுக்கு தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்கும். வீசிங் இருந்தாலும் இதை குடிக்கலாம் காலையில். மிளகுன்றது ஒவ்வாமைக்கு தான் பயன்படுத்துவாங்க. ஒவ்வாமைன்றதே நம்மளுக்கு வந்து அலர்ஜி வந்தால் மட்டும்தான் சளி பிடிக்கிறது, இந்த மாதிரி வீசிங் வர்றது, இது எல்லாமே ஒவ்வாமை சம்மந்தப்பட்ட விஷயந்தான். அதுக்கு மிளகு தாராளமாக பயன்படுத்தலாங்க. மிளகு மஞ்சளுக்கு ரொம்ப பவர் ஜாஸ்தி. அவ்வளோதான், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வடை வடிகட்டிடலாம். இந்த பனங்கற்கண்டு போட்டதுனால இது காப்பி கலரில் இருக்குது. நல்லா வடிகட்டிடுவோம். வீட்டில் ரெண்டு பேருக்கு கோல்டு, அதனால் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். பாருங்கள், காஃபி கலரில் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு இந்த மாதிரி போ சேர்த்துக்குங்க. சளிக்கு நீங்கள் மருந்து செய்யும்போது சர்க்கரை சேர்க்காதீங்க. சர்க்கரை சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு இருமல் அதிகமாக தான் ஆகும். அதனால் நாட்டு சர்க்கரை, பனை வெல்லம், மண்டை வெல்லம் ஏதாச்சும் வந்து வெள்ளை சர்க்கரை இல்லாமல் நீங்கள் பயன்படுத்துங்க. இப்போ இது இந்த ஒரு பால் குடித்தோம்னா நம்மளுக்கு கொஞ்ச நேரத்துக்குள்ளே ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக. எப்போ கோல்டு வந்தாலும் நான் வந்து இந்த மாதிரி போட்டு குடிப்பேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பாட்டு பாடுறவங்களுக்கு கூட ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அவங்களுக்கு தொண்டை கமரெல்லாம் இருந்துச்சுன்னா இதை குடித்தாங்கன்னா நல்லா மென்மையாகிடும் தொண்டை குரல். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன் நான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.